வணக்கம் குட்டி பசங்களுக்கெல்லாம் வணக்கம். சரி, நம்ம ஏற்கனவே வல்லின மெய்கள் போட்டாச்சு இல்லையா? இப்போ மெல்லின மெய்கள் சொல்ல போகிறாங்க. யாரு? உங்கள் பேர் என்ன மேடம்?
சஸ்வினி.
சஸ்வினி. ஸ்டார்ட் பண்ணலாமா? ஓகே, ஸ்டார்ட் பண்ணுங்க. என்ன சொல்ல போகிறீங்க? மெல்லினமை. ஓகே, மெல்லின மெய் எழுத்துக்கள் கொண்ட வார்த்தைகளை உச்சரிக்க போகிறாங்க. எல்லாரும் சத்தமாக சொல்லுங்கள், ஓகேவா? ஆ, சொல்லுங்கம்மா, ஸ்டார்ட் பண்ணுங்கம்மா. எப்படி சொன்னாங்க? சூப்பராக வாசிச்சாங்களா? எல்லாம் கிளாப்ஸ் கொடுத்துருங்க. ஓகே, இப்போ அவங்கக்கிட்ட கேட்கலாம்னா, இதில் மெய்யெழுத்துக்கள்லாம் அண்டர்லைன் பண்ணியிருக்கோம் இல்லையா? இந்த மெய்யெழுத்துக்கள் மட்டும் சொல்லுங்கள் பார்க்கலாம் டக்கு டக்குன்னு. இப்போது நம்ம ஞஞன நமன அப்படி சொல்லுவோம். ஞஞன நமன மெல்லினம் சொல்லுவோம், சரியா? அப்போ அதில் இருக்கக்கூடிய ஞா மேலே புள்ளி வச்சு இங்கு, அடுத்து ஞா மேலே புள்ளி வச்சா இஞ்சு, நா மேலே புள்ளி வச்சா இன்னு, நா மேலே புள்ளி வச்சா இந்து, மா மேலே புள்ளி வச்சா நா மேலே புள்ளி வச்சா ஓகே. அப்போ இது எல்லாமே மெல்லின மெய் எழுத்துக்கள், ஓகேவா? சூப்பராக சொல்லிட்டாங்களா? கிளாப்ஸ் கொடுத்துருங்க நல்லா. ஆ, வெரி குட், சமத்து குட்டி. ஆ, வாழ்த்துக்கள், சூப்பராக சொன்னீங்க.